உதகையில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை சார்பில் மாவட்ட சுகாதார பேரவை கூட்டம் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள பழங்குடியின பண்பாட்டு மையத்தில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை சார்பில் மாவட்ட சுகாதார பேரவை கூட்டம் தமிழ்நாடு அரசு தலைமை கொறடா க. ராமச்சந்திரன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பாவ்யா தன்னூரு தலைமையில் நடைபெற்றது.
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, இந்த நிகழ்விலே சிறப்புரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக ஆட்சியை நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய மாண்பிற்குரிய முதல்வர் அவர்கள், உங்களுடன் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின் என்ற இருக்கிறது என்பதே தெரியாமல் இவ்வளவு காலம் இருந்து கொண்டிருந்தார்கள். அவர்களை அங்கே பரிசோதிக்கும் பொழுதுதான் இந்த இந்த பிரச்சனைகள் எல்லாம் அவர்களுக்கு இருக்கின்றது என்பது கண்கூடாக. 5 கிலோமீட்டர் தள்ளி நம்முடைய மருத்துவமனைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையை மாற்றுவதற்கு ஒரு முதலுதவி செய்வதற்காக அங்கே மருத்துவர்